ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் nethili karuvatu kulambu எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிவிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ரெண்டு பெரிய சைஸ் பல்லாரி வெங்காயம், ரெண்டு தக்காளி, மூணு கத்திரிக்காய், ஒரு முருங்கைக்காய், தேவையான அளவு புளி. இவ்வளோ தான் நமக்கு குழம்பு பண்ணுறதுக்கு தேவையான ஐட்டம். புளியை ஊற வச்சிடலாம். இப்போ ஒரு பாத்திரத்தில் நல்லா தண்ணியை இந்த மாதிரி சலசலன்னு கொதிக்க விட்டுக்கோங்க. இதை இப்போ nethili karuvadu மேலே ஊற்றிடலாம். இது ஒரு ரெண்டு நிமிஷம் போட்டும் நல்லா ஃபுல்லாக முங்குற அளவுக்கு கிளறி விட்டுக்கோங்க. இப்போ இதில் உள்ள மண், தூசி இதெல்லாம் இருந்துச்சுன்னா இந்த தண்ணியிலேயே இப்போ கீழே இறங்கிரும். இப்போ இது எல்லாத்தையும் கட் பண்ணி வச்சாச்சு. எப்பயுமே கத்திரிக்காய் முருங்கைக்காய் போட்டு வச்சிங்கன்னா டேஸ்ட் இன்னும் நல்லாயிருக்கும். ஸ்டவ்வை ஆன் பண்ணி கடாய் வச்சுக்கோங்க. கடாய் சூடாகவும் அதில் கொஞ்சம் நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சூடாகி வரவும் அரை டீஸ்பூன் அளவு சீரகம், தேவையான அளவு கடுகு, கருவேப்பிலை இதெல்லாம் சேர்ந்து நல்லா பொரிஞ்சு வரவும் நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற அந்த பல்லாரி வெங்காயம், நீங்கள் சின்ன வெங்காயம் சேர்த்து பண்ணிங்கன்னா இன்னும் டேஸ்ட் நல்லாயிருக்கும். இப்போ நறுக்கி வச்சுருக்கிற தக்காளியும் உள்ளே சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கிளறி விட்டுக்கோங்க. குழம்புக்கு தேவையான அளவு உப்பு இப்போமே சேர்த்துக்கலாம். அப்போ தான் வெங்காயம் தக்காளி கொஞ்சம் சீக்கிரமாக வதங்கும். உப்பு சேர்த்தாச்சு. இப்போ நம்ம கழுவி வச்சுருக்கிற முருங்கைக்காய் கத்திரிக்காய் அதையும் உள்ளே போட்டுக்கலாம். எல்லா எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இப்போது குழம்புக்கு தேவையான மஞ்சள் தூள் அதையும் உள்ளே சேர்த்துக்கலாம். அடுத்ததாக ஒரு டீஸ்பூன் அளவு தனி மிளகாய் தூள், மூணு டீஸ்பூன் அளவு மல்லித்தூள், இது மூணையும் சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு மசாலா காய்கறியோட நல்லா ஒட்டுற அளவுக்கு பிரட்டி விட்டுக்கோங்க. அடுத்ததாக இப்போ கரைச்சி வச்சுருக்கிற புளி கரைசல் அதை இப்போ நம்ம உள்ளே சேர்த்துக்கலாம். எல்லாம் சேர்ந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு கொதி வரட்டும். நான் ஒரு டம்ளர் அளவு தண்ணி சேர்த்துருக்கேன். குழம்புக்கு தேவையான அளவு தண்ணி நீங்களும் சேர்த்துக்கோங்க. இப்போ இதெல்லாம் சேர்ந்து நல்லா கொதிச்சு வரட்டும். இப்போ நம்ம வெந்நி வச்சு கருவாடை ஊற வச்சுருக்கோம் இல்லையா, அதை இந்த மாதிரி நல்லா ரன்னிங் வாட்டரில் கழுவி எடுத்துக்கோங்க. குழம்பும் இப்போ நல்லா கொதிச்சு வந்துருச்சு பாருங்கள். இந்த அளவுக்கு நல்லா கொதிக்கணும். கத்திரிக்காய் முருங்கைக்காய்லாம் இப்போமே நல்லா வெந்துருச்சு. இப்போ நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருக்கிற அந்த nethili கருவாடை உள்ளே சேர்த்துக்கலாம். உள்ளே சேர்த்துட்டு எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஸ்டவ்வை சிம்மில் வச்சுருங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் போதும், karuvadu நல்லா வெந்துடும். ஏன்னா ஏற்கனவே நம்ம வெந்நீரில் தான் போட்டு வச்சுருந்துருக்கோம் இவ்வளோ நேரம். ஃபைவ் மினிட்ஸ் ஆச்சு. ஓப்பன் பண்ணி பாருங்கள். ஓரங்கள்லாம் நல்லா எண்ணெய் பிரிஞ்சு கத்திரிக்காய் முருங்கைக்காய் எல்லாமே நல்லா வெந்து karuvatu kulambu சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப ஈஸியாக பண்ணிடலாம். நீங்களும் கண்டிப்பாக இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். Thank you.